நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் விஎஸ்டி பவர் டில்லர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமணம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அபதானமாக புதிதா எந்த வீடியோஸ் போட்டால் உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் பிஎஸ்டி சக்தியில் நூற்றி முப்பது டிஐ மாடல் பவர் டில்லர் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய ஹச்பி பதிமூணு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க பிஎஸ்டியில் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே